ஐயா அன்புமணி அவர்களுக்கும் ஐயா டாக்டர் ஐயா அவர்களுக்கும் நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, இப்போ நீங்க பூரண மதுவிலக்கு நாங்கள் மட்டும் தான் பேசணும், நாங்கள் டபுள் பிஹெச்டி, அது அந்த உரிமை எங்களுக்கு மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்றீங்க. ஓகே, அதை நீங்களே கூட வச்சுக்கிங்க, நல்ல வேலை தானே அது பூரண மதுவிலக்குன்றது. இப்போ நான் சொன்னேன் இல்லை, நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம நல்ல குடும்பமாக இருந்தால் இன்னொரு குடும்பத்தை பஞ்சாயத்து பண்ணலான்னு. ஐயா மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் ஐயா வீட்டில் இருக்காரு, தோட்டத்தில் டாக்டர் ஐயா ராமதாஸ், அது பிஜேபிக்காரன் டைப் பண்ணி கொடுத்து ஐயா படிக்கிறாரு. ரைட், ஓகே. ஐயா பற்றி நம்ம என்ன பேசணும்? நான் ஐயா சின்ன ஐயா அன்புமணி அவர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். இப்போ உங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் பல அணிகள் இருக்கிறது. இளைஞர் அணி இருக்குது, மாணவர் அணி இருக்குது, பசுமை தாயகம் இருக்குது, பல அணிகள், வன்னியர் சங்கம், பல அணிகள் இருக்குது. இப்போ அதில் ஒரு அணி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கய்யா. பாமக ஒரு புதிய ஒரு அணி. என்ன அணின்னு கேட்டால் rehabilitation wing, de addiction wing, மது மறுவாழ்வு அணின்னு ஆரம்பிங்க ஐயா. முதல்ல நம்ம கட்சியில் இருக்காங்கல்ல இளைஞர்கள், இளமை இளம் விதவைகள், இளம் விதவைகள் சொல்றீங்கல்ல, நம்ம பாமகலே, அது மீன்ஸ் உங்க பாமகலேயே நிறைய இளம் விதவைகள் இருக்காங்க. முதல்ல நம்ம கட்சியில இந்த மதுபானம் குடிச்சு இளைஞர்கள் சாவுறதை தடுப்போம். That means உங்க பாமகல சொல்றேன். சோ உங்க கட்சியிலே மது வருவாழ் மது மறுவாழ்வு அணி, குடி மறுவாழ்வு அணி, டி அடிக்ஷன் விங், ரீஹபிலிட்டேஷன் விங்குன்னு ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பாமக இந்த மதுவா மது மறுவாழ்வு அணி ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு அமைப்பாளர், நகர ஒன்றியத்துக்கு அமைப்பாளர், நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் வச்சு இந்த முகாம் நடத்துவீங்கல்ல, இண்டோர் மீட்டிங், செயலர்கள் கூட்டம், அந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்தில் ரீதியாக நகரம், ஒன்றியம், பேரூர், கிளைக்கழக ரீதியாக கிராமங்களில உங்கள் உங்களுடைய அமைப்பு இருக்கிற பகுதியில் நீங்க இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை பாமக சார்பாக நடத்துங்க. நடத்தி உங்க பாமக இருக்கிற இளைஞர்கள் குடிக்கிறாங்க இல்ல, எக்கச்சக்கமாக குடிக்கிறாங்க, அவங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு பாடம் எடுங்க ஃபர்ஸ்ட். நீங்க ஐயா அன்புமணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனீங்க, நீங்களே சொல்றீங்க படிப்படியா குறைக்க முடியாது, அது ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் வைக்கணும் அரசாங்கம். வெரி குட், நல்ல கருத்து வரவேற்கிறேன். அந்த மாதிரி நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ஒன்று, ஒரு ரீஹாபிலிட்டேஷன் இங்கே ஆரம்பிச்சு பாமக குடிச்சிட்டு தகராறு பண்றாங்க பாருங்க, நைட்ல ஃபோன் பண்ணி வீட்டுக்குள்ள நுழைறாங்க பாருங்க, பொம்பளைங்க இந்த குடிச்சிட்டு வந்து கீழே அப்படியே தம்பான பாதியில வந்து பாட்டிலாம் வந்து போகுது. அப்படிப்பட்ட பாமக கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு பாமக எத்தனை நல்ல டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. First of all Anbumani, you are very good doctor, your father is an senior doctor. உங்க மாதிரி டாக்டர்ஸை கூட்டின்னு வந்து பாமக இருக்கிற யங்ஸ்டர்ஸ்களுக்கு குடிக்காதீங்க, குடிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வருது, நீ இறந்துட்டா உன் குடும்பம் நடு ரோட்டில் நிற்கும், உடம்பு கெட்டு போகும், ஜாண்டிஸ் வரும், லிவர் வரும், ஃபிட்ஸ் வரும், நர்வ்ஸ் ப்ராப்ளம் வரும், லைஃபே போச்சு, குடும்பமே போச்சு, உன் எதிர்காலமே போச்சுன்னு அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு ஹிப்னோடைசம் ஹிப்னோடைசம் மாதிரி பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து நம்ம கட்சியில திருத்திடுவோம். யாரும் பாமக குடிக்கல, யாரும் இந்த கிராமங்களில் போய் பாமக சாராயம் காசாதீங்கன்னு எல்லாம் அவங்களெல்லாம் திருத்திட்ட பிறகு நம்ம கிளியர் ஆயிடணும். நம்ம கட்சியில யாரும் குடிக்கிறது இல்லை, பூரண மதுவிலக்கு நம்ம கட்சியில கொண்டு வந்துட்டோம் நிலைமை பாமக வந்த பிறகு ஐயா அன்புமணி அவர்களே, அப்புறமா நீங்க வெளியே வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் உங்க கட்சிக்காரன் குஷ்டு பண்ற தகராறு என்னன்னு எனக்கு தெரியும். என் வீட்டுல குஷ்டு வந்து கீழே வந்தான், பாட்டிலெல்லாம் வந்து பிடிச்சி குடிச்சிட்டு தான் வரானு, குடிச்சிட்டு தான் பேசுறாங்க. அதிகமா குடிக்கிறது உங்க கட்சியில் இருக்கிறவங்க. நான் உங்க கட்சியை டேமேஜ் பண்ணணுன்றதுல எல்லாரும் குடிக்கிறாங்க. நான் ரொம்ப விஷயம் ஓப்பனா பேசுறேன், எல்லாரும் குடிக்கிறாங்க, எல்லாரும் குடிக்கிறாங்க, எல்லா கட்சிக்காரும் குடிக்கிறாங்க.
ஒரு ப நூறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்டாவது குடிப்பாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். அது அதிகமா குடிச்சிட்டு கலடா பண்றது யாருன்னா நான் உணர்ந்தவன், அதனால சொல்றேன். குடிச்சிட்டாலே உங்க கட்சிக்காரர் கேட்கறது போன்ற ஒரு நியாயமா பேச மாட்டாங்க. உங்க அத்தா, உங்க அம்மா, உங்க அக்கா, உன் தங்கச்சி, உன் பொண்டாட்டி, வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க அத்தனை பேரையும் கேட்பான். அப்படி யாரெல்லாம் அக்கா தங்கச்சி அம்மா அப்பான்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்கறான் பாரு, எனக்கு ஃபோன் பண்ணி மத்தவங்களுக்கு, அவங்களாம் அப்படி விட்டு பழகமா தெரியுது. அதனால நம்மள கேட்கறாங்க. அது ஏன் கேட்க ஏன் அப்படி கேட்கறான்? ஆ நியாயமா இருந்தா அவன் கேட்கறது இல்லை, எதிர்க்கு எதிர் கூட பாக்குறான், என்கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க, வணக்கம் மட்டும் போயிடுவாங்க. அந்த உள்ள சரக்கு போச்சுன்னா பல வகையான சரக்குகள், சாராயங்கள், கல்லுகள், ஜின்னு பின்னு வைனு இதெல்லாம் உள்ள போகும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா மாறிடுறான். அது அவனை மாத்துது. அதனால மரியாதைக்குரிய ஐயா அன்புமணி அவர்களே, ரொம்ப டீசெண்டா I am keeping this request for you in my live speech. முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞரணி, மாணவரணி, இலக்கியணி, மகளிரணி மாறி மது மறுவாழ்வு அணி, மது மறுவாழ்வு அணி ரீஹாபிட்டேஷன் விங்னு ஆரம்பிச்சு அதை நிர்வாகி தமிழ்நாடு ஃபுல்லா போட்டு உங்க கட்சியில குடிக்கிறவங்கள முதல்ல திருத்திட்டு அப்புறமா நீங்க வந்து குடியை பத்தி பேசுங்கய்யா, பூரண மதுவிலக்கை பத்தி பேசுங்கய்யா. பூரண மதுவிலக்கு வந்து எப்படி கொண்டு வரணும்னு தெரியும். உடனடியா நாளை காலையிலே கொண்டு வர முடியாது. அது அன்புமணி நீங்களே சொல்றீங்க, நல்ல கருத்து, நீங்களே ரெண்டு நாள் முன்னாடி பேசுனீங்க. படிப்படியா கொண்டு வாங்கன்னு அன்புமணி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு, ஏற்றுக்கொள்ளப்படும். அது தளபதி அதை சொல்லுகிறார். முதல்ல உங்க கட்சியில பூரண மதுவிலக்கு தொண்டர்களா மாத்துங்க, அப்புறம் நம்ம ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். இந்தியா பூரா கொண்டு வரணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நேற்றுனா ஆந்திரால இருந்து சரக்கு உள்ள வரும், கேரளால இருந்து வரும், அந்த பக்கம் மகாராஷ்டிரால இருந்து வரும். என்னுடைய பூரண மதுவிலக்கு என்பது வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. எனவே அண்ணன் திருமாவளவன் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துவது வரவேற்கத்தக்கது. திமுகவும் அதை வரவேற்கிறது. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு கூட சொல்லியிருக்கிறார், பூரண மதுவிலக்கு அந்த மது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்களும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. நிர்வாக ரீதியாக பல்வேறு குளறுபாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி அவ்வளோ பேசுறாரு, அவங்க ஆட்சியில சாராயம் விற்கலையா? நான் அன்புமணியை கேட்கிறேன், ஏடிஎம்கே ஆட்சியில பத்து வருஷம் தொடர்ந்த ஆட்சியில கொடி கட்டி பறந்துச்சு மதுபான கடை. அப்ப ஏன் சாராய கடை நடத்துற ஆட்சின்னு பேசல? உதைப்பாங்க. அப்ப பேசினா ஜெயலலிதா அம்மா ஆட்சித்துக்கு உள்ள போட்டு முட்டி முட்டி பேசி கஞ்சா கேஸ் போடும். இங்க உங்களெல்லாம் பேச வைக்கிறதா நீங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. என்ன சொல்றது? அதனால இதெல்லாம் பேசுறது வேஸ்ட்டுங்க. இதெல்லாம் பேசுறது நான் உங்களை டேமேஜும் போடல, உங்களை பார்த்து பயந்துன்னு இல்லை, நான் யாவனையும் பார்ப்பேன். நான் என்ன சொல்றேன், பூரண மதுவிலக்குன்றது ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ஐயாவும் நீங்க வந்து பூரண மதுவிலக்கு யாரும் குடிக்கூடாதுன்றது நீங்க பேசுறது அது நல்ல கருத்து. அது இப்பயும் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கிற அரசியல் கட்சியில அதிகமா குடிக்கிறவங்க சாராயம் காசுறவங்க உங்க கட்சிக்கார் பாவம் அப்பாவி இளைஞர்கள். ஏன்னா நீங்க ஜாதி பேரை சொல்லி சொல்லி ஏதோ ரெண்டு லட்சம் கோடி வச்சுருக்கிறீங்கன்னு வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமமூர்த்தி சொல்றாரு. அவர் உங்க கூட இருக்கிறவர். ஆச்சா, அவர் உங்களுக்கே அந்த பழக்கம் இருக்குதுன்னு அவரு சொல்றாரு, நான் சொல்ல. ஏன்னா என்கிட்ட அதுக்கு ஆதாரம் கிடையாது, அது என்கிட்ட ஆதாரம் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, என்ன ஃபர்ஸ்ட் உங்க கட்சி தொண்டர்களை திருத்துங்க. அவங்கள குடிக்காம பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க ஐயா அன்புமணி அவர்களே, ஐயா ராமதாஸ் அவர்களே. பிறகு நம்ம ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். ஊர் ஏமாத்திரோட ரொம்ப நாள் நிக்காது. தளபதி நல்லாட்சி நடத்துறாரு, எங்க கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பூரண மதுவிலக்கு பத்தி பேசக்கூடாது, அவர் எல்கேஜின்னு சொல்ற அன்புமணிக்கு சொல்றேன், நீங்க நூறு பிஹெச்டி இருந்தாலும் அண்ணன் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் பூரண மதுவிலக்கு பத்தி பேசுறாங்க.
நான் எங்களுக்கும் பூரண மதுவிலக்குல உடன்பாடு திமுக உண்டு, எல்லாருக்கும் உண்டு. எனவே அந்த மாநாட்டில் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துவதற்கான நான் திருமாவளவனுக்கு தலைவர் தளபதியின் கடைகோடி தொண்டன், நாளை தமிழக விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட கடைகோடி தொண்டன், திமுக பேச்சாளர் சமூக வலைத்தள திமுக பேச்சாளர் குடியாத்த குமரன் அந்த தளபதி வழியில வாழ்த்து தெரிவித்து, புரியுதுங்களா? அதனால திமுக கூட்டணி எந்த சலசலப்பு இல்ல. அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், எல்லா கூட்டணி கட்சியிலும் திமுக உறுதியா இருக்கிறாங்க. எங்க தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப இருக்கிற எம்எல்ஏக்களோட திமுக கூட்டணியில் அதிகமான எம்எல்ஏக்கள் தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும், திமுக ஆட்சி அமைக்கும். மீண்டும் தளபதி முதலமைச்சர் முதலமைச்சர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எனவே பரிதாபத்துக்குரிய அண்ணன் அன்புமணிகளுக்கு சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில பூரண மதுவிலக்கை அமுல்படுத்துங்கள், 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 அமுல்படுத்துங்கள். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.